ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, துத்தி இலையின் மூல மூலிகை பயன்கள். அதாவது மூல நோயின் துத்தி இலை எவ்வாறு பயன்படுது, எப்படி சாப்பிட்லான்றதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by SBO School of Business Organisation. இந்த நிறுவனம் எங்குதுன்னு பார்த்தாக்கல திருவண்ணாமலையில் இருக்குது. கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாக நம்பிக்கையாக இயங்கக்கூடிய ஒரு நல்ல நிறுவனம். அதாவது ஒரு ஆன்லைன் கம்பெனி. இங்கே இப்போ பார்த்தாக்கல நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு அவங்க இன்ட்ரோ கமிஷன், அப்புறமேலு உங்களுக்கு கீழே ஏதாவது உங்களால் ஆளுங்க ஒரு referral பண்ணிங்கனாக்கல அந்த referral இன்கம்மும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜில் regional language Tamil, Telugu, Malayalam, Hindi, Kannada, Oriya, English இப்படி அனைத்து விதமான லாங்குவேஜ்லேயும் உங்களுக்காக இருக்குதுங்க. கஸ்டமர் சப்போர்ட்டும் அதே மாதிரி இருக்குது. ஒரு 100% நம்பகத்தன்மையான ஒரு ஆன்லைன் கம்பெனினாக்கல அது SBO school of business. அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோசமான மூல நோயை கூட ஒரே வாரத்தில் சரி செய்யும் இந்த துத்தி இலை, அதை பற்றி பார்க்கலாம். ஆரம்ப காலத்தில் இருந்த மூலிகைகளுக்கும் தாவரங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் உண்டு. ஆயுர்வேதத்தின்படி அனைத்து தாவரங்களும் சில அல்லது வேறு பண்புகளும் உள்ளன. நம்மை சுற்றி பல நன்மை தரும் தாவரங்கள் இருக்குது.
அவற்றை நம்ம களைகளாக கருதி புறக்கணிக்கிறோம். ஆனால் உண்மையில் அவை ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அந்த வகையில் சாலை ஓரம், அப்புறம் காடுகள் அங்கேயும் காணப்படுகிற அந்த துத்தி செடியும் ஒன்று தான். அதாவது ஆயுர்வேதத்தின் சிறப்பு அந்தஸ்தை பெற்ற ஒரே தாவரமான துத்தி சிறுநீர் கோளாறு, மூட்டு வலி, உடல் சுறுசுறுப்பாக செய்வதிலும் பயன்படுது. அது மட்டும் இல்லாத உடலின் எந்த பகுதியிலும் வீக்கத்தை குறைக்கவும், பற்களை வலுப்படுத்தவும் இது பயன்படுது. இந்த செடியோட பூக்கள் வெளிர் மஞ்சள் நிறத்தில் கூரான அல்லது சீப்பு போன்றது. இதனால் இதை வந்து நம்ம சீப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த பூ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் துத்தி செடி, அதோட பூவும். இந்தியாவில் பல பகுதியில் துத்தி செடி வந்து நீங்கள் பார்க்கலாம். அது மேக்ஸிமம் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அந்த சாலையோரம், வயலில், தண்ணி அதிகமாக இருக்கிற இடங்கள்ல அதை நீங்கள் பார்க்கலாம். ஆங்கிலத்தில் இதை வந்து நம்ம ஆலை அபுடிலன் இண்டிகம் அப்படின்னு சொல்லலாம். சுவையில் இது வந்து சுவையாக இருக்கும், ஓரளவுக்கு துவர்ப்பாகவும் இருக்கும். அடிபாலா அதோட ஆங்கில பேர். பல மருந்து தயாரிக்கவும் எண்ணெய் தயாரிக்கவும் பொடி செய்வதற்கும் இது பயன்படுது. இதில் உள்ள பண்புகள்னு பார்த்தா உடலில் உள்ள இரத்த சம்பந்தமான கோளாறுகளை நீக்கவும் இது பயன்படுது. அதே நேரத்தில் ஈறுகளில் வலி, வீக்கம் போன்ற நோய்களை பயன்படுத்தவும் பயன்படுகிறது. இந்த தாவரத்தின் இலைகளில் உள்ள பண்புகள் வந்து உடலில் உள்ள வாதம் மற்றும் பித்த சமநிலைப்படுத்த உதவுகிறது. அதே மாதிரி மலேரியா, இம்யூனோமோடுலேட்டரி பண்புகள் மற்றும் நுண்ணுயிர் எதிர் மற்றும் வயிற்றுப்போக்கு எதிர்ப்பு பண்புகள் அரிபோலாவில் நல்ல அளவில் காணப்படுகிறது. பைல்ஸ் நோய்க்கு இது முக்கியமான நிவாரணமாக சொல்கிறாங்க. பைல்ஸ்னால் முதல்ல என்னென்னு பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெரும்பாலானோர் பிரச்சனை வந்து மலக்குடலை சுற்றியுள்ள நரம்புகளில் வீக்கம் அடைந்து உடலில் பைல்ஸ் நோய்க்கு வருது. துத்தி இலை மலமிளகியான பண்புகளை கொண்டுள்ளது. உங்கள் மலத்தை வலியிலிருந்து மலக்குடலை வழியாக எளிதாக செல்ல உதவுகிறது. இதை உட்கொள்வதன் மூலம் கடுமையான வலியிலிருந்து விடுபடலாம். இதிலிருந்து நம்ம விடுபட, இந்த பைல்ஸிலிருந்து விடுபட துத்தி இலையிலிருந்து பெறப்பட்ட பொடியை உட்கொள்ளலாம். இல்லைன்னு துத்தி இலையினால் செய்யப்பட்ட கஷாயத்தையும் சாப்பிடலாம். இதை நம்ம டெய்லி எடுத்துக்கிறதுனால கம்பல்சரி நம்மளுக்கு இதில் நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சிறுநீர் கல் பிரச்சனையும் இது நீக்குது. அது மட்டும் அப்புறம் மூட்டு வலி நிவாரணம், அப்புறம் ஸ்கின்னுக்கும் நல்ல நன்மை தருது. கல்லீரல் மற்றும் மலச்சிக்கலுக்கும் இது நல்ல நிவாரணமாக இருக்குது. சர்க்கரை நோய்க்கும் ஓரளவுக்கு இது நல்லா நிவாரணமாக தான் இருக்குது. அப்புறம் ஏதாவது புண்ணு காயம் ஆயிடுச்சுனாக்கில் அதுக்காகவும் இதை நம்ம அரைச்சி பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறதுன்னு ஒரு சிம்பிளாக பாருங்கள். அதாவது அந்த செடியோட பட்டைகளாகவே நம்ம பயன்படுத்தலாம். அதன் வேர்கள் கூட நம்மளுக்கு பயன்படுது.
பால் கறக்கிற டைம் தானே.
துத்தி இலைகளையும் பயன்படுத்தலாம். இதனுடைய பூக்களும் பயனுள்ளதாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம இது இப்போ சொன்ன பொருளெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பல நோய்கள் வராமல் தடுக்கலாம். சரி, ஓகே. துத்தி இலை பற்றி நீங்கள் பார்த்தாச்சு. அடுத்த பதிவு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.